இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து கடலூர் மாவட்டத்துக்கு வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அது என்னைக்கு லாஸ்ட் டேட்டு, இன சுழற்சி முறையில் எத்தனை இடம் இருக்குது, இன சுழற்சி முறையில் யாருக்கெல்லாம் வந்து முன்னுரிமை வழங்கப்படும், அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட்டு, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, ஈப்பு ஓட்டுநருக்கு தான் வந்து இங்கே வேலைவாய்ப்பு இருக்குது. ஊதியம் வந்து 19,500லேருந்து 62,000 வரை கொடுப்பாங்க. வயது வரம்பு 18 வயசுலேருந்து 42 வயசு வரை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 1/7/2025 படி அதிகபட்ச வயது வரம்பு இந்த டேட் வச்சு தான் வந்து கணக்கு பண்ணுவாங்க. அதுக்குள்ளே வந்து 18 வயசுலேருந்து 42 வயசு உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மொத்த பணியிடமே வந்து இங்கே ஒரு பணியிடம் தான் இருக்குது, ஒரே ஒரு காலி பணியிடம் தான் இருக்குது. இன சுழற்சி முறையில் யாருக்கு முன்னுரிமைனா எஸ்சிஏ உமன், ஆதி திராவிடர் முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததிய பெண்ணுக்கு தான் வந்து முன்னுரிமை அங்கே வழங்கப்படும். கல்வி தகுதி வந்து 8th pass ஆகிருக்கணும். மதிக்கத்தக்க ஓட்டுநர் உரிமம் வந்து செல்லத்தக்கதாக இருக்கணும். 5 ஆண்டுகள் வந்து முன் அனுபவம் இருக்கணும். இந்த மூணும் இருக்கவங்க தான் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அப்புறமா வந்து 50 ரூபாய்க்கு பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ் பிபின்னு சொல்லிட்டு பஞ்சாயத் யூனியன் அண்ணா நகரம்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிடி எடுத்து அதையும் இணைச்சி தான் வந்து நம்ம அனுப்பணும். அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து 6/11/2025இல் ஆரம்பித்து 20/11/2025 சாயந்தரம் 5:45 மணிக்குள்ளே வந்து அனுப்பணும். லாஸ்ட் டேட் வந்து 20/11/2025. ஸோ மறந்துடாதீங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் இப்போ வந்து இணைக்கணும்னா, விண்ணப்பத்தை வந்து எந்த முகவரிக்கு அனுப்பணும்னா ஆணையரக ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு வந்து அனுப்பணும். நிபந்தனைகள் வந்து என்னென்ன நிபந்தனைகள்னால் www.cuddalore.nic.niக்குங்கிற வெப்சைட்டில் போய் விண்ணப்ப படிவத்தை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை நிரப்பி அது கூட என்னெல்லாம் வந்து சான்று வைக்கணும்னா ஜாதி சான்றிதழ், கல்வி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம் சான்றிதழ், முன் அனுபவம் உள்ள சான்றிதழ் இதெல்லாம் வந்து இணைக்கணும். அது மாதிரி இன சுழற்சி முறையில் வயது எல்லாமே கரெக்டாக இருக்கவங்களோட விண்ணப்பத்தை மட்டும்தான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. தகுதி இல்லாத விண்ணப்பங்களை வந்து நிராகரிச்சிருவாங்க. சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் விலை, அதாவது 10 × 4 இன்ச்சில் வந்து ஒரு போஸ்ட் கவரில் நம்மளோட அட்ரஸை எழுதி அதையும் வந்து நம்ம இந்த இது கூட சேர்த்து இணைச்சி தான் அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. போஸ்ட் கவரில் நம்ம அட்ரஸ் எழுதி அனுப்பணும், 10 × 4 இன்ச் போஸ்ட் கவரில். மேலே குறிப்பிட்டுள்ள இன சுழற்சி முறை இடஒதுக்கீடு இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கவங்களோடதை மட்டும் தான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நிபந்தனைகளாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார்மை வந்து எப்படி நிரப்பணும்னு பாருங்கள். இதை தான் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டு ஈப்பு ஓட்டுநர் பணியிடத்திற்கான விண்ணப்ப படிவம், கடலூர் மாவட்டம், என்ன ஊராட்சி அதை எழுதிக்கோங்க. உங்கள் புகைப்படத்தை ஒட்டிக்கோங்க. விண்ணப்பதாரர் பெயர் எழுதிக்கோங்க, பாலினம் எழுதிக்கோங்க, தந்தை பேர் இல்லை கணவனார் பேர், பிறந்த தேதி, நாள், மாதம், வருடம் வழி எழுதிக்கோங்க. வயது வந்து 1/7/2025இல் வந்து உங்களுக்கு என்ன வயசு கணக்கு இப்போங்கிறத வந்து எழுதிக்கோங்க. கல்வி தகுதி எழுதிக்கோங்க. ஓட்டுநர் உரிமம் எண் அதை எழுதிக்கோங்க. ஓட்டுநர் வாகனம் ஓட்டுவதில் எவ்வளோ முன் அனுபவம் இருக்குன்னு எழுதிக்கோங்க. குடும்ப அட்டை எண் வந்து நம்பர் எழுதிக்கோங்க. ஆதார் நம்பர் எழுதிக்கோங்க. தற்போதைய முகவரி, நிலையான முகவரி அதையும் எழுதிக்கோங்க.
அப்புறமா வந்து விண்ணப்பதாரர் கைபேசி எண், அப்புறம் மின்னஞ்சல் முகவரி அதையும் எழுதிக்கோங்க. என்ன மதமோ அதை எழுதிக்கோங்க. கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டியோ அதை எழுதிக்கோங்க. அதில் உட்பிரிவு ஏதாவது இருந்தால் அதையும் எழுதிக்கணும். சொந்த மாவட்ட பெயர் எழுதுங்க. முன்னாள் இராணுவத்தினர்னா ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு எழுதுங்க. ஆதரவற்ற விதவைனா ஆம்னா ஆமும், இல்லைன்னா இல்லைன்னு எழுதுங்க. முன்னாள் முன்னுரிமை இருக்கிறவங்க வந்து வேறு ஏதாவது முன்னுரிமை இருந்தால் அவங்க வந்து அதை வந்து இணைக்கணும். இணைக்கப்பட வேண்டிய சான்றுகள் வந்து என்னதெல்லாம்னா கல்வி தகுதி சான்று, பள்ளி மாற்றுச் சான்று, ஜாதி சான்று, ஓட்டுநர் உரிமம், முன் அனுபவ சர்டிஃபிகேட்டு, முன்னுரிமை கோர்றதுக்கு வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்தால் அது, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை. இது போக வேறு ஏதாவது சான்றுகள் இருந்துச்சுன்னா அதோட விபரத்தை இதில் எழுதிட்டு அதையும் வந்து நீங்கள் இணைக்கணும். அப்புறம் உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. மேலே கொடுத்த எல்லாமே வந்து கரெக்டு, என் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கரெக்டுங்கிற மாதிரி நம்ம வந்து உறுதிமொழியை இது பண்ணிவிட்டு நாள் இடம் வந்து எழுதிக்கோங்க. உங்கள் இடம் பெயரையும் நாளையும் எழுதிட்டு விண்ணப்பதாரர் உங்களோட கையொப்பத்தை போட்டு 20/11/2025 சாயந்தரம் 5:45க்குள்ளே போய் சேர்கிற மாதிரி போஸ்ட்லேயும் நீங்கள் அனுப்பலாம். இல்லைன்னா நேரடியாகவும் கொண்டு நீங்கள் கொடுக்கலாம். இந்த ஃபார்மை நிரப்பி, ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நிரப்பி அது கூட என்ன இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்க எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அது கூட 10 இன்ட்டு 14 அந்த சைஸில் இருக்கக்கூடிய போஸ்ட் கவரில் உங்களோட அட்ரஸை எழுதி நீங்கள் வந்து கொடுக்கணும், இல்லைன்னா சென்ட் பண்ணணும். இதுதான் வந்து இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.